கங்கனபதையே நம ஸ்ரீ குருபியோ நம ஆக்டோபர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பதிரபதம் புரட்டாசி இருபத்தி நான்கு பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி இரவு ஏழு முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பஞ்சமி நட்சத்திரம் கார்த்திகை மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் ரோஹிணி யோகம் சித்தி மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் வதிபாதம் கரணம் பவம் காலை ஒன்பது பதினான்கு வரை அதன் பின்னர் பாலவம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் ஏழு ஐந்து வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை அமிர்த காலம் பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்று முதல் நான்கு நாற்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஆறு முதல் ஐந்து பதினான்கு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் ஆறு பதினேழு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு இருபது வரை சூரியராசி சூரியன் கன்னிராசியில் சந்திர ராசி முழுதினமும் ரிஷபம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் காலை பத்து இருபத்தி ஏழு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு முதல் நான்கு இருபது வரை கொளிகை காலை ஏழு முப்பது முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை வரசுலை மேற்கு பரிகாரம் வெல்லம் வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಚತುರ್ಥ್ಯಾಂ ಶುಭದಿ அதன் பின்னர் பஞ்சமியம் வாசர பிருகுவாசரயுக்தாயம் கிருத்திகன்கத்திரயுக்தாயம் அதன் பின்னர் ரோகிணி சித்தி நாம யோகயுக்தாயம் அதன் பின்னர் நாம பவநாம கரணுக்தாயம் அதன் பின்னர் பாலவ அதன் பின்னர் கௌலவ एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः